இன்னைக்கு லைலாண்ட் வண்டி வந்து சின்ன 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 வண்டி, மினி பஸ். இந்த வண்டி வந்து ஃபுல்லி இம்போர்ட்டட் வண்டி, பெரிய பஸ், டுவெல் மீட்டர் பஸ்ஸு. இது வந்து ஒரு நாளைக்கு சார்ஜ் ஃபோர் ஹவர் சார்ஜ் பண்ணால் முந்நூற்றி இருபது கிலோமீட்ரு போ ஓட்டக்கூடிய அளவு அளவுக்கு சார்ஜிங் இருக்க நிற்கக்கூடிய பஸ்ஸு. இவங்க இந்த வண்டி வந்து ட்ரையல் வந்து ஒரு மாதம் சென்னையில் ஓட்டுறாங்க. ஒரு மாதம் இதில் எல்லாம் இருக்குது, வைஃபை இருக்குது, சிசிடி கேமரா கேமரா இருக்குது, ஃபுல்லி ஏசி, எல்லாம் எமர்ஜென்சி பட்டன் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. இது ஒரு மாதம் ஓட்டுறாங்க. இது இப்போ போக்குவரத்து துறையினுடைய முதன்மைச் செயலாளர், அந்த எங்கள் போக்குவரத்துடைய ஆணையர், போலீஸ் கமிஷனர் எல்லாம் வந்திருக்காங்க. இது போய் பார்த்தோம், வண்டி நல்லா இருக்குது. நீங்களும் வந்தீங்க இந்த வண்டியில். எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு படிப்படியாக இனிமேல் ஃப்யூச்சர் வந்து எலக்ட்ரிக் பஸ் அதிகமாக வரும். சென்னையில் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் பஸ் முதன் முதல்ல இந்த வண்டி ஒரு மாதம் ஓ ட்ரையல், அதுக்கப்புறம் வண்டி படிப்படியாக இப்போவே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது இருக்குது ரோட்டு போடணும், பர்மிட் இருக்குது.
எத்தனை பேருந்துகள் சார் இயக்கப்படும்?
இல்லை, இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் ஒரு மாதம், அதுக்கப்புறம் படிப்படியாக தான் கொண்டு கொண்டு வரும் கொண்டு வரும்.
எத்தனை பேருந்து தற்போது தயார் நிலையில் இருக்கு சார்?
சார் சொல்லுண்ணே, ட்ரையல் தம்பி இது.
எத்தனை? ஒரே ஒரு
ஆமாம், இப்போ இது ஒரு மாதம் ஓட்டிட்டாங்கன்னா அடுத்து நம்ம ஓட்டுறதுக்கு ஒன்று இல்லை. நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாது, ஏர் பொல்யூஷன் கிடையாது, மெயின்டெனன்ஸ் கம்மி, ரொம்ப கார் மாதிரி ரொம்ப சுகமான பயணம். நீங்கள் எல்லாரும் இதில் அந்த வண்டியில் வந்தீங்க, எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்களா? இனிமேல் லேட்டஸ்ட்டு லேட்டஸ்ட் டெக்னாலஜி வருது, ஒன்று ஒன்றா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணும். இப்போ தான் சொல்லேன், ட்ரையல்னு சொல்லிட்டேன். கட்டணம் அது இதுன்னு இப்போ சொன்னால் அதெல்லாம் பின்னாடி பின்னாடி சொல்லுவோம்.